பாபாவயம் தான் கமலாலயம் பாபா ஓர் பாதம் தான் கமலானயம் அன்பு குழந்தையே உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது கடிவாளம் இல்லாமல் கொண்டிருக்கிறாய் என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய் நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் இருந்தும் விடுபட துடிக்கிறாய் மாற்றங்கள் நடக்க போகிறது இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்த போகிறார்கள் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய் உன்னுடைய தோற்றங்கள் புது அனைவரும் கவரும்படி இருக்கும் உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது பெயர் புகழோடு வசதி வாய்ப்புகளோடு திகழப் போகிறாய் எதை பற்றியும் யோசிக்காதே உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்தேன் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன் உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே அனைத்தும் நான் நீயாக என்னை தேடி வரவில்லை வரவும் முடியாது நான் வரவழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய் நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய் கலங்காதே நான் இருக்கிறேன் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் மறைந்தது வாழ்வில் உனக்கு என்ன இல்லை எல்லாம் எல்லாம் இருக்கிறது என்று சந்தோஷமான உன்னை வந்து சேரும் நிம்மதியாக இருக்க நினைத்தால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரியது எதுவும் இல்லை என்று நினை நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள் உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான் எதற்கு அந்த பரீட்சை உன்னை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் எப்படி அதை செயல்படுத்துகிறாய் அதற்கு தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காக அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைப்பது சரிதான் ஆனால் முழுமையான முறையில் முறையில் ஒன்றை அது நல்ல இருக்கக்கூடும் தான் நான் உனக்கு செய்கிறேன் இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும் எனக்கு புரிகிறது நீ போராடி கொண்டிருக்கிறாய் உனக்குள் எது சரி தவறு தவறு என்று என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறாய் நிறைவான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன் நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வி இல்லை இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் ஆற்றல் உண்டு ஒரு ஆற்றல் அதை சரியான விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம் உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய சுற்றி விரும்பியோ வெறுத்தும் தீவிர வட்டமிடுகிறதோ அதுவே நடக்கும் ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சு முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன் ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்வார்கள் சொல்பவர்கள் சொல்லட்டும் அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு வெற்றி உனக்கே அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க காப்பாற்ற அத்தனை ரூபங்களும் எடுப்பேன் உனக்கு முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெறுவாய் இது இந்த சத்திய தேவனின் சத்திய வாக்கு உன் மனதிற்குள் உன்னை காயப்படுத்தியதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா அவர்களை நான் பார்த்து இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாய் மாறும் எல்லாம் மாறும் விரைவில் மாறும் உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது நீ அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெறுகிறது சாய் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது நீ விதைத்த நற்செயல்கள் என்ற விதைகள் விருச்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாயின் ஆசிர்வாதத்தில் வாழையை போல் குளை தள்ளி தலை தோங்கும் பயப்படாதே கலங்காதே நீ நன்றாக இருப்பாய் உன்னை விட்டு விலக மாட்டேன் உன்னை விலகி போகும்படி நான் செய்யவும் மாட்டேன் இனி கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்று என் செல்ல பிள்ளை